அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மா கோயிலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இப்போ எதை பற்றி நம்ம பேச வந்திருக்கிறோன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அம்மாவுக்கு ராகு காலத்தில் பூஜை முடிச்சிருக்குது. பூஜை முடிஞ்சுது. பூஜை முடிஞ்ச உடனே பூஜை முடிஞ்சதோட உங்களுக்கு ஒன்று தெரிவிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அருள்வாக்கம்மா உங்ககிட்ட பேசுகிறேன். வந்து இப்போது எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து இந்த குழந்தையின்மை அப்படின்றதுக்காக நிறைய ஃபோன் வந்து நிறைய பெண் குழந்தைங்க வந்து நிறைய ஃபோன் கால் பண்ணுறாங்க. எதுக்காகன்னா, அம்மா எனக்கு 5 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, 10 வருஷம் ஆச்சு எனக்கு குழந்தை இல்லைம்மா, நான் என்ன செய்யுது, எத்தனை டாக்டரு, எத்தனையோ ஹாஸ்பிட்டல், எத்தனையோ கோயில் எல்லாம் நான் போயிட்டேன், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறது, எனக்கு ஒரு சுப நிகழ்ச்சிக்கு என்னால் போக முடியலம்மா, அங்கே போனால் அம்மா உனக்கு குழந்தை இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய மனசு வலிக்குதும்மா, அதால் நான் எங்கேயும் போகிறது இல்லைம்மா, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வந்து நிறைய பெண் குழந்தைங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, மலட்டுத்தன்மை அப்படின்றதுல 4 வகை இருக்குது. மலட்டுத்தன்மைன்னா 4 வகை இருக்குது. ஒன்று வந்து ஆதி மலடு, 2 காக மலடு, 3 வாழை மலடு, 4 கர்ப்ப மலடு. இந்த 4 மலடு எதனால் வருவது நமக்கென்றால், எதனால் நமக்கு இந்த மலட்டு தன்மை என்று நாம் நினைக்கக்கூடாது. இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லணும், இத்தனை மலட்டுத்தன்மை நமக்கு இருக்குது. இத்தனை மலட்டு, எந்த மலடு தன்மை நமக்கு இந்த ஆதி மலடு என்றால் நம் பித்ருக்கள் தோஷத்தினால் வருவது தான் ஆதி மலடு. பித்ருக்கள் வந்து ஏதோ ஒரு குழந்தைகளுக்கு பாவம் செஞ்சுருக்கலாம் பூர்வ ஜென்மத்தில், இல்லை யாருக்காவது எதையாவது பாவம் செஞ்சுருக்கலாம். அதனுடைய விளைவுகள் தான் வந்து நம்ம குழந்தைங்க வயிற்றுல நமக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது. பெண்களை மட்டுமே குழந்தை இல்லைன்னு நம்மளால் குறிக்க முடியாது. பெண்கள் வந்து வெளியே சொல்கிறாங்க, ஆனால் ஆண் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, வெளியே சொல்ல முடியுமா அவங்களால? ஐயோ எனக்கு இப்படி இருக்குது பிரச்சனை அப்படின்றது. பெற்ற தாயாக இருக்கிறவங்க நம்ம பிள்ளையை கூப்பிட்டு குழந்தை இல்லையா, அப்பா உனக்கு எதுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஏன்ப்பா இல்லை அப்படின்னு குழந்தைங்க வந்து தாயார்கிட்ட சொல்லுவாங்க. தாய் வந்து ஏன்ப்பா உனக்கு இவ்வளோ நாளாக இல்லை, என்ன பிரச்சனை, உனக்கு பிரச்சனையா இல்லை மருமகளுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஆண் குழந்தைங்க நம்மக்கிட்ட பேசுனாங்கன்னா அப்போ அவங்களுடைய உள்நோக்கமும் தெரியும், அவங்களுடைய சிந்தனைகளும் நமக்கு தெரியும். மருமகளுங்களை வந்துட்டா மருமகளுங்களுக்கு மட்டுமே குழந்தை இல்லைன்னு நம்மளால் குறை சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம மகன்களையும் நம்ம பார்க்கணும், ஆண் குழந்தைங்களையும். ஆண் குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஏன்னா இப்போ இருக்கிற சாப்பாடு சரியில்லை, வெளியில் வேலை பார்க்குற குழந்தைங்க அதுங்களுக்கும் பிரச்சனை இருக்கும். நம்ம அதுங்களையும் கூப்பிட்டு எதனாலப்பா நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, காக மலடு அப்படி என்றால் என்ன?
2 குழந்தை பிறந்திருக்கும், மூன்றாவது குழந்தை வந்து கரு இல்லாமலே போயிடும். அதுதான் காக மலடு. வாழை மலடு. வாழை வாழையாக நம் பரம்பரையில் யாருக்காவது இடையூறுகளையோ துன்பங்களையோ நம்ம தெரிவிச்சிருக்கும் போது சாபக்கேடு. அந்த சாபத்தினால் இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் போகுமான்னு யாரோ ஒரு சாபத்தினால் நமக்கு வந்து அந்த குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆன்மீகவாதிக்கிட்ட போய் இவனுக்கு என்ன பிரச்சனை, இது எந்த வகையில் நம்ம தீர்க்கலாம், இது எது தீர்த்தால் நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், இல்லை அதுக்கான தோஷ கோயில்கள், அந்த தோஷ கோயில்களுக்கு போய் நம்ம தோஷத்தை நீக்கினா நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் தீர்மானம் பண்ணிவிட்டு பெண்கள் மேலே ஃபஸ்ட்டு பெண்களுக்கு குழந்தை இல்லை மலடு அப்படின்னு சொல்கிறது நம்ம தப்பு இல்லையா? நம்மளும் பெண் தானே. நான் அந்த காலத்தில் 6 பெற்றாங்க, 8 பெற்றாங்க, 12 பெற்றாங்க, பெண் குழந்தைங்க பிறந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் மலட்டுத்தன்மை இல்லை? இப்போ அந்த காலத்தில் கவுடு சூது இல்லாத உலகம், இப்போ தான் கவுடு சூது எல்லாம் நிறைஞ்சிருக்குது நம்மக்கிட்ட. அதால் நாம் ஏதோ ஒரு பின் விளைவுகளை நம்ம செஞ்சுருக்க வாசி தான் இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு குழந்தை இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறோம். கஷ்டப்படும் போது அந்த பாவங்களை நம்ம பாவ கணக்கில் தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அன்னதானம் பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் யாராவது முதியோர்கள் இறந்துருக்கலாம், அவங்கள நம்ம கவனிக்காமல் விட்டுருப்போம் இல்லையா? அவங்களுக்காக ஒரு துணி, ஒரு வேஷ்டி தானம், ஒரு புடவை, இந்த மாதிரி அவங்களுடைய நினைவு நாள்களை கூப்பிட்டு தானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிவிட்டு அவங்க ஆசீர்வாதத்தை வாங்க, பித்ருக்கள் தோஷம் நீங்கும். அப்புறம் வந்து நம்ம பிறப்புலேயே வந்து குழந்தை இன்மை அப்படின்றது கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஆண்டவன் பார்வையில் எல்லாருக்கும் குழந்தை உண்டு. இது நம்ம செஞ்ச கருமாக்கள் தான். அந்த கருமாக்கள் வந்து நம்மளுக்கு 5 வருஷம் 6 வருஷம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய மூதாட்டியர்கள், நமக்கு முன்ன மூதாட்டியர்கள் இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு செய்கிறது தான் வந்து குழந்தையின்மை என்பது. அந்த குழந்தையின்மையை வந்து நம்ம தீர்க்கணுன்னா டாக்டர்கிட்ட போங்க, தப்பில்லை. டாக்டர் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைம்மா, இன்றைக்கி நிற்கும் நாளைக்கு நிற்கும் குழந்தைன்னு அவங்களுடைய கருத்து கணிப்பு அவங்க சொல்லுவாங்க. அதனால் வந்து நாம் வந்து அப்படியே உடஞ்சி போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அன்னதானங்கள் 4 பேருக்கு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுங்களுக்கு போங்க, தோஷம் கழிக்கிற கோயிலுங்களுக்கு போங்க. நம்மளுக்கு ஏதாவது சகல தோஷம், பித்ருக்கள் தோஷம், நாகதோஷங்கள், மாங்கல்ய தோஷங்கள், கல்யாணம் ஆன நாள் நேரம் சரியில்லைன்னா கூட சீக்கிரத்து விரைவில் வந்து குழந்தை நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த தோஷங்களெல்லாம் ஃபஸ்ட்டு நீக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு குழந்தைக்கான வரம் கொடுக்குற கடவுள் நாகாத்தம்மா, அங்காள பரமேஸ்வரி, அப்புறம் நம்ம குலதெய்வம், இவங்க 3 பேரையும் வழிபடுங்க. வழிபடும் போது துர்கை அம்மன், முக்கியமாக துர்கை அம்மன், துர்கை அம்மன் வந்து குழந்தை வரம் கொடுக்குறவ, பேச்சி அம்மன், இவங்க 5 பேருமே குழந்தைக்கான அதிபதிகள். இந்த 5 பேர் தெய்வத்தையும் நீங்கள் யாராவது ஒருத்தரை வழிபடுங்க. வழிபடும் போது அந்த குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு சூழ்நிலையோ ஒரு ஆண்டவனுடைய கருணை நம்ம மேலே விழும்போது அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சா, இப்போ நிறைய பேருக்கு அதே பிரச்சனை, நிறைய மன உளைச்சல் இருக்கிறாங்க பெண் குழந்தைங்க. அம்மா எனக்கு இத்தனை வருஷம் குழந்தை இல்லை, எங்கேயுமே என்னால் போக முடியல, போகிற இடமெல்லாம் உனக்கு குழந்தை இருக்கா குழந்தை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது என் மனசு ரொம்ப வலிக்குதுமான்னு. ஆண் குழந்தைங்களை யாரும் வந்து கேட்கறதில்ல, பெண் குழந்தைங்களை மட்டும்தான் கேட்குறாங்க. ஏன்னு கேட்டால் அங்கே வந்து ஆண்கள் பாதிக்கிறதில்ல, பெண்கள் மட்டும்தான் பாதிக்கிறாங்க. ஆண்களுக்கும் இதான பிரச்சனைகள் உண்டு, மலட்டுத்தன்மைன்றது ஆண்களுக்கும் உண்டு. அதை நம்ம பெற்றவங்கள நம்ம தான் நம்ம பிள்ளையை கூப்பிட்டு உனக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன் உனக்கு இவ்வளோ நாளாக குழந்தை இல்லை, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்றத நம்ம கேட்கணும். அப்போ தான் மனம் விட்டு நம்ம மகனும் நம்மக்கிட்ட பேசுவான். பேசும்போது தான் அதனுடைய விவரங்கள் நம்மளுக்கு புரிய வரும். புரிய வரும்போது அவங்களுக்கான தீர்வை நம்ம ஒரு டாக்டர் மூலியமாக தீர்க்க முடியுமா, இல்லை ஆன்மீகத்து மூலியமாக தீர்க்க முடியுமா, இல்லை கடவுள் மூலியமாக தீர்க்க முடியுமா அப்படின்றத நம்ம தீர ஆலோசனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நம்ம அதன் மூலியமாக நம்ம குழந்தைங்களை கூட்டின்னு போய் பார்க்கணுமோ தவிர பெண் குழந்தைங்களை மட்டும் நம்ம குறை சொல்லக்கூடாது. புரியுதா? நாமளும் ஒரு பெண்ணு, அந்த பெண் மனசு எப்படி கஷ்டப்படும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம மருமகளுக்கு குழந்தை இல்லை, மகளுக்கு குழந்தை இல்லைன்ற கஷ்டத்தை மட்டும்தான் படுறோமே தவிர நாம் நம் முன் ஜென்மத்தில் நம்ம என்ன கர்மாக்கள் செஞ்சோம், அந்த கர்மாக்கள் நம்மளுக்கு தீரணுன்னா 4 பேருக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க, 4 பேர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, முடிஞ்ச அளவுக்கு கோயிலுங்களுக்கு போங்க. டாக்டர் மட்டுமே வந்து குழந்தை வந்து டாக்டர் இன்னைக்கு இப்பவும் சொல்கிறேன் நான், டாக்டர் வந்து ஆண்டவனுடைய கரங்களால் தான் உங்களுக்கு வந்து எல்லாமே செய்கிறாங்க. அவங்க டாக்டர்னு கடவுளுக்கு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுக்கும் மீறின சக்தி நம்மளை டாக்டரையே படித்த ஒரு கடவுள் தான். அந்த கடவுள் தான் நமக்கு வந்து கருணை மழை பொழிஞ்சால்தான் நம்ம வீட்டில் குழந்தை செல்வம், மழலை செல்வம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது மருமகளுங்களையும் மகள்களையும் குறை சொல்கிறத விட்டுட்டு நாம் வந்து அதுக்கான தீர்வை காணுங்க. தீர்வை காணும் போது அதுக்கான நம்மளுக்கு வந்து பலன் வந்து நம்ம மகாசக்தியான காளிகாம்பாள், ஸ்ரீ வேட்டகாளி அப்படின்ற தெய்வங்கள் 108 காளி, 108 காளிகள் நமக்கு இருக்கிறாங்க. இந்த 108 காளியில் ஒருத்தராவது கண்முழித்து நம்மளுக்கு பார்க்கும்போது குழந்தை என்ற பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் மழலை செல்வங்கள் பெருகும். நம்ம சந்தோஷமே நம்ம குழந்தைகள் தான். அந்த சந்தோஷத்தை அம்மா நம்மளுக்கு அள்ளி அள்ளி மழை போல் மழைச்சாரல் போல் நம்மளுக்கு கொடுக்கும்போது அதை விட சந்தோஷம் நமக்கு எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது மனக்கவலையை விடுங்க, மன அழுத்தத்துலேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வாங்க. ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக இருங்க, சங்கடப்படாதீங்க. இறை வழிபாட்டில் உங்களுடைய குணாச்சாரத்தை கொண்டு போங்க. குழந்தை இல்லை அப்படின்னு யோசித்து டாக்டர்கிட்ட போகிற நேரம் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்து 10 நிமிஷம் கடவுள்கிட்டையும் போங்க, கடவுள்கிட்ட கேளுங்க. உண்மையாக கடவுள் நம்ம கலியுகத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து செவிசாய்ச்சி கேட்கும்போது நம்மளுக்கு அந்த குழந்தை மழை என்பது நம்ம வீட்டில் வந்து குழந்தை செல்வம் நமக்கு கிடைக்கும். இந்த குழந்தை இல்லையே அப்படின்றதுல எத்தனையோ பேர் மிகப்பெரிய கஷ்டத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்து நம்மளை விட்டு விலகி போகணும் அப்படின்னா நீங்கள் நாகாத்தம்மன் பூஜை பண்ணுங்கள், துர்க்கையம்மன் பூஜை, யாருக்கு எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த தெய்வத்தோட உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் மனசார இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கான பூஜையை நீங்கள் முறையோடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு குழந்தை இல்லைன்றதுக்கே இல்லை. ஏன்னு கேளு, நம்ம செஞ்ச கருமாக்கள் எல்லாம் வந்து நம்ம கடவுள் வழிபாட்டில் இருக்கும்போது நம்ம செஞ்ச கருமாக்கள் நம்மளை விட்டு தீருது. தீரும்போது படிப்படியாக குறையும் போது நம்ம என்ன கேட்குறோமோ அது அம்பாள் வந்து நம்மளுக்கு கொடுக்குவா. நம்ம வந்து அதை குழந்தை செல்வமாக கேட்டாலும் சரி, நீ பணச்செல்வமாக கேட்டாலும் நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருக்குதோ அந்த அம்பாள் ஒரு நாளாவது நம்மள்த காது கொடுத்து கேட்கும்போது அது நம்ம கேட்டது அனைத்துமே நடக்கும். நம்ம நம்பிக்கை தான் தெய்வம். நம்ம நம்புனாதான் கடவுள், புரியுதா? அவள் கல்லுன்னு நினச்சா கல், அம்மான்னு நினச்சா அம்மா, தெய்வம்னு நினச்சா தெய்வம், அம்பாள்னு நினச்சா அம்பாள். இது நம்ம இஷ்டம், நம்ம மனசு தான் இதற்கு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.